ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல டைம் இல்ல. GK மணி அவர்களே, இந்த பெண்ணாகர தொகுதிக்குள் நீங்கள் எதா பதிவு போட்டாவும் எது போட்டாலும் அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், குத்திருவேன் எங்களெல்லாம் பயங்கரமா அந்த பொறுப்பாளர் மிரட்டுறதா சொல்றாங்க. GK மணி அவர்களே, நீ பெண்ணாகர தொகுதிக்குள்ள நீ எங்கேயுமே நடமாட முடியாது, விரட்டி விரட்டி அடிப்போம். தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்க போட்ட பிச்சை மருத்துவர் சின்னையாவும் ஐயாவும் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க. இந்த எம்எல்ஏ பதவியை எம்எல்ஏவை ஆக்குவதற்கு இந்த பெண்ணாகர தொகுதி என்ற மக்கள் போட்ட பிச்சைடா உனக்கு. நீங்க இந்த பெண்ணாகர தொகுதி பற்றி கேவலமா பேசுற நீ. தயவு செய்து எச்சரிக்கையாக சொல்லுகின்றோம். என்ன அதாவது அவர் சொல்றாராம், என்னை திமுக போனா அமைச்சர் கொடுத்திருப்பாங்க. ஏயா நீ போய் பானசல்ல கூட இல்லையா, நாங்க வேணான்னு சொல்றோம். எங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் நிக்காத. எங்க இளைஞர்கள் சொல்றது என்ன? GK மணி அவர்களே, எங்கள் கட்சி தலைவர்களை குடும்பத்தை பிரிச்சிருக்கிறாய், அதனால் எங்கள் பெண்ணாகர தொகுதிக்குள்ள நீ உண்மையா மானமுள்ள ஆளாந்தா, உண்மையான ஒயிட் வேட்டி கட்டின்னு நீ மீச வச்சு ஆம்பளை அந்த என் தொகுதிக்குள்ள வராதுன்னு சொல்றோம் நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றேன். அதனால் தயவு செய்து இளைஞர்களே, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிரந்தர தலைவர் மருத்துவர் சின்னையா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் மருத்துவர் சின்னையா லெட்டர் கொடுத்து கையெழுத்து போட்டாதான் செல்லும். வேற எந்த கொம்மனாலையும் அதை கொடுக்கவும் முடியாது. மருத்துவர் சின்னையா அவர்களே தலைவர்ல இருந்து எடுக்கவும் முடியாது. டைம் இல்ல. வாழ்த்துக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.